தனாக்காவோட வீட்டுக்கு வந்திருக்கிறோம். நிறைய பேர் தனாக்காவோட வீடியோ பார்த்துட்டு அவங்க வீட்டை காமிங்க வீட்டை காமிங்கன்னு சொல்லியிருந்து அவங்களோட இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இங்க பாருங்க, சுத்தி இயற்கையான சூழல், கரட்டுக்கு பக்கத்துல தான் இருக்காங்க. இந்த மாதிரி வந்துட்டு கரட்டுக்கு பக்கமா இருக்கிற பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஆடு மாடு கோழி இல்லாம நம்ம ஈஸியாக வளர்த்திக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தனாக்கா நிறைய ஆடுகள் வச்சிருக்காங்க, கோழிகள் வச்சிருக்காங்க. ரொம்ப இயற்கையான சூழலுங்க. இந்த இடத்துல நின்று பார்த்தா எங்க ஊரே பூராமே தெரியும். இன்னும் கொஞ்சம் கரட்டு மேல போய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த உலகமே தெரியும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு பகுதியில தான் இருக்கிறோம். அப்படி தனாக்கா என்ன பண்றாங்கன்னு சொல்லி போய் பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு தோசை தான் சுட்டு இருப்பாங்க. வாங்க அப்படி போவோம். தனாக்காவோட வீட்டுக்கு வந்துக்கிறோம். பாருங்க, கரண்ட்ல இருந்து பொறிச்சிட்டு வந்து ஆவாரம் பூவெல்லாம் வச்சுக்கிறாங்க. பாருங்க, தனாக்காவோட மாமியார் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அப்படியே வீட்டுக்குள்ள போவோம். அக்கா என்ன பண்ற?
தோசை ரைஸா என்னோட சின்ன மகனுக்கு.
தோசை சுடுறியா? யாருக்கு? சின்ன மகனுக்கா? அவங்களுக்கு சுட்டு ட்ரைனிங் பண்ண வேண்டியதானுக்கா?
சுட்டாத்தானே ஈஸி.
சுட மாட்டேங்கிறாங்கோ.
ஒன்றும் சொல்றது இல்லை.
சரிங்க, ஆவாரம் பூ பூளை பூவெல்லாம் கொண்டு வந்துட்டியா?
கொண்டு வந்துட்டு ஈசா.
எத்தனை கொண்டு வந்துக்கிறேன்?
நீ கட்டவனு கட்டி பார்த்தான்னு சொல்ல முடியும்.
எத்தனை கட்டு கொண்டு போனா விக்கிக்கா?
ஒரு நூறு கட்டு நூற்றம்பது கட்டு கொண்டு போன விக்கீஸு.
விக்கி காலையில் எத்தனை மணிக்கு போகிறது?
காலையில் ஒரு நாலு மணிக்கு போலான்னு.
நாலு மணிக்கு போகலாம். சரி, என்ன சார் காய்ச்சிக்கிறேன்?
பருப்பு தேவர பருப்பு.
தேவர் பருப்பா? கரியா கிளினிக் ஞாயிற்றுக்கிழமை.
ஏ காசு கட்டி முடிச்சுதான் அக்கோட கறி கறி கேட்க போறது கறிக்கு கூட காசு போய் எடுத்துக்கலாம்.
காசெல்லாம் பிரச்சனை இல்லைக்கா, எடுக்கிறதுன்னு ஒரு கோழி போட்டால் கிடக்குது. காப்பு கட்டி முடிஞ்சதை கருதிங்கோன்மா. இன்னும் நோம்பியே வரல இல்லைக்கா.
ஈசா சங்கராத்திக்கு சோறாக்கணும் ஈசா.
ஆமாம்,
அப்புறம் கறியாக்கிட்டு எப்படி நம்ம சோறாக்க முடியும்?
அதனால கறி ஆக்கப்படாது.
கறியாக்கக்கூடாது.
சரி விடு, தோசைக்கு சி தின்னுட்டு அப்படி இது பண்ணலாம். சரிக்கா, அப்போ ஆவரம்பூ எங்கக்கா பிடுங்கிட்டு வந்துக்கிறேன்?
நான் கரடே போனேன் ஈசா.
கரெக்டே போனேன். சரியான சிரமம் தான் இல்லோ.
சிரமந்தான். காலையில் அஞ்சு மணிக்கே போனது. இப்போத்தான் வந்து திரும்பாரு.
என்ன பண்ணுறது, விவசாயிக்கு வாழ்க்கை அப்படித்தான்.
சரியான சிரமத்தை என்ன ஈசா பண்ணுறது?
சரிக்கா, சரி தோசையை சுட்டு கொடு, அப்படியே ஆவரம்பூ போய் பார்க்கலாம்.
ஆ பாரு, பாய்.
பாய்.